நாட்டிலே ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று 2.5 வருடங்களுக்கு முன்னர் பெரும் போராட்டம் நிகழ்ந்தது. நீங்கள் இப்போ சொன்னது போல் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் 42% வாக்குகளை தான் அவர் பெற்றிருக்கிறார். அதற்கு வித்தியாசமானதாக கோட்டாபய ராஜபக்ச வென்றபோது 51% கூடுதலான வாக்குகளை அவர் பெற்றுத்தான் ஜனாதிபதி ஆனவர். ஆனால் அவர் ஜனாதிபதி ஆகி அரைவாசி காலத்துக்குள்ளேயே மக்கள் அவரை துரத்துகிற ஒரு நிகழ்வை நாங்கள் கண்டோம். அதை துரத்துகிற போது நீண்ட காலமாக நாட்டு மக்கள் மத்தியிலே அவர்களுடைய மனங்களிலே இருந்த பலவிதமான வெறுப்புகள் எல்லாம் வெளிப்பட்டன. அதிலே இந்த அரசியல் கலாச்சாரம் நாட்டிலே ஒரு நிலையானதாக ஆகிவிட்டதான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை நொறுக்கி அதனை முற்றாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு அதை செய்ய வேண்டும் என்ற வேட்கையோடு அந்த மக்கள் போராட்டம் நடந்தது. ஜனாதிபதியை துரத்தினார்கள். ஆட்சி சற்று மாறுபட்டது. ஆனால் முழுமையான அவர்கள் விரும்பியிருந்த அந்த மாற்றம் நிகழவில்லை. அதை மனதிலே வைத்துத்தான் இந்த தடவை ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு அடிப்படையான மாற்றத்தை தேடி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் நினைக்கிறேன். அதற்கு பொருத்தமானவர்களாக உள்ளவர்கள் உள்ளே JVP கட்சியினரை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே நாடு பூராகவும் இப்படியானதொரு வேட்கை, ஒரு விருப்பம் இருக்கிற போது வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் மத்தியிலே இது அவ்வளவாக இருக்கவில்லை. அந்த அறகலைய என்று அவர்கள் அழைக்கிற அந்த போராட்ட காலத்திலேயும் பட்டும் படாமலும் தான் எங்களுடைய மக்கள் அதில் ஈடுபட்டிருந்தார்கள். சில சந்தேக கேள்விக்குறிகளோடு தான் அவர்கள் அதில் ஈடுபட்டார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு நாங்கள் பார்க்கிறோம், எங்களுடைய பிரதேசங்களிலேயும் இப்படியான ஒரு மாற்றத்துக்கான ஒரு அறிகுறி தென்பட்டு விட்டது, ஒரு ஒழுக்கீட்டு வந்து விட்டது. ஆனபடினாலே இது நடக்கக்கூடும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளதை போல தோன்றுகிறது. அந்த மாற்றத்திலே ஒரு பகுதி இந்த பழைய அரசியல் கலாச்சாரத்திலே ஊறி இருக்கிறவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது. அதிலே தான் நாங்கள் பார்க்கிறோம், பலர் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், சிலர் தாங்களாகவே விலகி இருக்கிறார்கள். எங்களுடைய கட்சியிலே நியமனங்களை கொடுக்கிற போது நாங்கள் அதனை கருத்தில் கொண்டு நியமனங்களை கொடுத்திருக்கிறோம்.
புதியவர்கள் வருவது, ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாக்கப்படுவது அத்தியாவசியமான ஒரு மாற்றமாக காணப்படுகிறது. ஆனால் அதே வேளையிலே நாங்கள் பழைய முறைமையைத்தான் தொடரப்போகிறோம். பாராளுமன்றம் என்றொரு நிறுவனம் இருக்க போகிறது, ஜனாதிபதி ஆட்சி முறை இருக்கிறது, அது மாற்றப்பட வேண்டும். ஆனால் ஒரு தொடர்ச்சி இருக்கிற காரணத்தினாலே சற்று அனுபவமும் அதுக்குள்ளே இருக்க வேண்டும். கூடுதலாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 10%, 15% அந்த அந்த தொடர்ச்சிக்கான அனுபவம் இருந்தால் போதும். ஆனால் ஒரு அடிப்படையான மாற்றம் வேண்டுமாக இருந்தால் புதியவர்கள் பெரிய அளவிலே சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.